Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்துகிறேன். தேவனை ஆராதிக்கிற மகிமைப்படுத்துகிற குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக இணைந்து ஆராதிக்கிற பரிசுத்தமான ஓய்வு நாளிலே கர்த்தர் இந்த நாளில் நம்மை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை கர்த்தர் கிருபையாய் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தரை ஆராதிக்கிற நாள் விசேஷமானது. கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை நம்பியிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆமென். அல்லேலூயா. குடும்பமாக சபையாக கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது எவ்வளவு மகிமை பாருங்கள். இன்றைக்கு கண்ணீரும் துக்கமும் பாடுகளும் வேதனை இருந்த ஜனங்கள் அதிகமாக காணப்படுகிறார்கள். ஆனால் நமக்கோ கர்த்தர் ரட்சிப்பை விடுதலை கொடுத்து கர்த்தர் சமூகத்தில் கூடி வர கிருபை செய்திருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற ஆசீர்வாதம் மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களுக்காக ஒரு வா தீர்க்கமான வார்த்தையை சொல்லி நாம் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்து ஜெபிக்க போகிறோம். நூற்றி முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். முழு உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன், தேவர்களுக்கு முன்பாக உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. உம்மை என் முழு இருதயத்தோடும் துதிப்பேன். அப்ப முழு இருதயத்தை தேவன் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கெல்லாம் பாதி பாதியில் இருக்குது. ஆரம்பத்தில் இருந்த அந்த உற்சாகம், ஆராதனைக்கு வந்த அந்த நேரங்கள், ஆராதனையிலே முழுமையாக விட்டு கொடுத்த காரியங்கள், ஆராதனையிலே தேவ சமூகத்தில் களி கூர்ந்த காரியங்கள், ஆராதனைக்கு முழுமையாய் முக்கியத்துவம் கொடுத்த மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கிட்டு முதலிடம் கர்த்தருக்கு என்று சொன்ன இந்த முழு இருதயம். காரணம், ஆண்டவர் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் தேவனாய் கர்த்தரில் அன்பு கூறுவாயாகன்னு சொல்லியிருக்கார். அந்த முதல் கற்பனையில தான் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரமும் பலிகளும் அடங்கியிருக்கிறது. ஹல்லேலூயா. நாம் கர்த்தரை முழு இருதயத்தோடு துதிக்கும் பொழுது நம்மை விடுவிக்கிறார், சுகமாக்குகிறார், அற்புதம் செய்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னம், அபிஷேகம், அவருடைய வல்லமை, அவருடைய எல்லா பலன் நமக்குள் கடந்து வருகிறது. காரணம், து துதிகளிலே பிரியப்படுகிறவர், ஆராதனையிலே மகிமைப்படுகிற கர்த்தர் அந்த பிரசன்னத்தை நம்மேல் ஊற்றி விடுவிக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பூமி முழுவதும் இருக்கிற தீய சக்திகள் அதிகமாக இருக்கிற தேவர்கள் என்று சொல்லுகிற ஆவிகள் அதிகம் இருக்கிறது. அவர்களுக்கு முன்பாக தேவனை கீர்த்தனம் பண்ணணுமா? ஹல்லேலூயா. அப்ப தேவன் ஒருவரே உயர்ந்தவர், தேவன் ஒருவரே மகத்துவம் உள்ளவர், தேவன் ஒருவரே பெரியவர். அவரை ஆராதிக்கும் பொழுது கீர்த்தனம் பண்ணும் வாழ்க்கையை செழிக்க பண்ணுவார், வாழ்க்கையை உயர்த்துவார், வாழ்க்கையில அற்புதம் செய்வார், விடுதலை கொடுப்பார், மேன்மையை கொடுப்பார். காரணம், அவரை நாம் உயர்த்தும் பொழுது, அவரை மகிமைப்படுத்தும் பொழுது நம் வாழ்க்கையை நிச்சயம் உயர்த்துவாங்க. பிள்ளைகளை உயர்த்துவார், குடும்பத்தை சகலத்தையும் உயர்த்துவார். இப்பொழுது ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, எங்களை நீர் இந்த காலை வேளையிலே உம்முடைய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதற்காய் நன்றி அப்பா. குடும்பமாக, சபையாக, தேவ பிள்ளைகளாக கூடி வந்த இந்த நாளுக்காக நன்றி அப்பா. ஒரு விசை கூட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற முழு இருதயத்தோடு உம்மை துதிக்க, ஆராதிக்க, உம்மை கீர்த்தனம் பண்ண கிருபை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில சோர்ந்து இருக்கிற, பலவீனமா இருக்கிற, போராட்டமா இருக்கிற, ஆண்டவரே பின்மாறி இருக்கிற, வேதனையோடு இருக்கிற, துக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருடைய இருதயத்தை சந்தித்து அவருடைய பாடுகளை, பாவங்களை, குற்றம், குறைகளெல்லாம் எடுத்து போட்டு காயங்களை ஆற்றி உம்மை முழு இருதயத்தோடு துதிக்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை ஆராதிக்க உதவி செய்யுங்கப்பா. உம்மை கீர்த்தனம் பண்ண உதவி செய்யுங்கப்பா. இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவித்து ஆசீர்வதிங்கப்பா. அவர்கள் வாழ்க்கையை உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இன்று முதல் உம்மை முழு இதயத்தோடு துதிக்க கிருபை செய்யுங்க. பாதுகாத்து வழிநடத்துங்க, ஆசீர்வதிங்க. இன்னும் ஒவ்வொரு குடும்பத்திலும் முழு ரட்சிப்பு வரட்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. ஒருத்தரும் பின்வாங்கி விடாதபடி, ஆண்டவர் தூரமாய் போய்விடாதபடி எல்லாருக்குள்ளும் ஆண்டவருடைய விடுதலை, ரட்சிப்பு, ஆசீர்வாதம், மேன்மை, பலம், சுகம், ஆரோக்கியம் பெருகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you. முழு இருதயத்தோடு எப்பொழுதும் துதிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.